அழகான கிராமம் பாசார் கிராமம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா செம்மந்தாங்கல் அந்த காலத்தில் உட்கார்ற அந்த கல் இருக்குது பாருங்கள். அப்படியே பாசார் உள்ளே அப்படியே நம்ம என்ட்ரு ஆகும்போது பார்த்திங்கன்னா கோவில் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி இருக்குது. அப்படியே போனோம்னா ஆலமரம் ஒன்று இருக்குங்க. இந்த ஆலமரத்தில் தான் எனி டைம் எல்லாமே உக்காந்துருப்பாங்க. இந்த டைமில் நம்ம கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது மழை பேஞ்சிட்டு இருக்குங்க. இதாங்க பாசாரோடைய என்ட்ரன்ஸு. நிறைய பேர் நம்மளுக்கு கமர்ஷியலில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன்னா எங்கள் ஊரை வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி. நம்ம பாசார் கிராமத்துலங்க இருக்கோம். அந்த ஆலமரத்தில் பார்த்திங்கன்னா எனி டைம் நிறையா மக்கள் இங்கே தாங்க உட்காந்துருப்பாங்க. பாசாரோடைய மெயின் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தாங்க.
உங்கள் ஊர்லேயும் இந்தமாரி டவுன் பஸ் பயணிக்குதான்றது மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க.
பாசாரில் முருகர் கோயில் பிரம்மாண்டமாக கட்டிகிட்ருக்காங்கங்க. இன்னும் கட்டி முடியல. அதுக்கடுத்து அப்படியே நம்ம போனோம்னா மலை மேலே வந்து முருகர் இருப்பார். அதுக்கடுத்து சிவனும் இருப்பாருங்க. சிவன் கோவிலும் இருக்குது. இந்த முருகர் கோவில் பணிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்குங்க.